கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரிடத்தில் திரும்பும்போது குணமடைந்த வாழ்க்கை. நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். ஓசியா பதினான்கு நான்கு. சிறந்த பக்தனாகிய சீசர் மலான் என்பவர் இங்கிலாந்து நாட்டில் உள்ள தனது நண்பர் வீட்டிற்கு ஒரு நாள் சென்றிருந்தாராம். அங்கு விருந்தினராக அவர் இருக்கும்போது தனது நண்பரின் மகளாகிய சார்லட் எலியட்டின் சீர்கேட்டை பார்த்தார். ஆகவே அவர் சார்லட் எலியட்டை பார்த்து, அம்மா, நீ ஒரு கிறிஸ்துவுக்கு உன்னை ஒப்பு கொடுத்தால் எவ்வளவு மேன்மையாக இருக்கும் என்று அவளிடம் கூறினாராம். சார்லட்டுக்கு இந்த பேச்சு பிடிக்கவில்லை. ஆகவே சீசர் மலான் தனது பேச்சை நிறுத்தி கொண்ட போதிலும் அவர் சொன்ன வார்த்தைகள் அவளது உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருந்தது. அடுத்த நாள் காலையில் அவள் சீசர் மலானிடம், ஐயா, கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன், ஆனால் எப்படி என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறினாளாம். அதற்கு அவர் அவளிடம், நீ இருக்கிறபடியே இயேசு இரட்சகரிடம் செல், அவர் உன்னை ஏற்றுக்கொள்வார் என்று சொன்னாராம். சார்லட் எலியர் எலியட் அதை பற்றி தீவிரமாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டாள். சிந்தித்து கொண்டிருக்கும் போதுதான் ஒரு பாடலை ஜெபத்தோடு பாடலாக பாடினாள். நான் பாவிதான், ஆனாலும் நீர் மாசற்ற இரத்தம் சிந்தினீர், வா என்று என்னை அழைத்தீர், என் மீட்பரே வந்தேன் என்று உடைந்த உள்ளத்தோடு, பாவத்தை குறித்த உண்மையான பாரத்தோடும், உள்ளத்தில் ஆழத்திலிருந்து ஏறெடுத்த பாவ அறிக்கை ஜெபத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திற்கு அவள் சென்றாளாம். இறைவன் விரும்பும் பலிகளெல்லாம் மேலான பலி, இறைவன் விரும்பும் காணிக்கைகளெல்லாம் மேலான காணிக்கை. தேவன் சார்லட் எலியட்டின் சீர்கேடுகளை குணமாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த பாடலை அவள் பார் பிரார்த்தனை பாடலாக பாடினதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இதே போல பாவ வியாதியோடு காணப்படுகிறவர்களாய் இருக்கிறோமா? நமது சீர்கேட்டை குணமாக்க ஆண்டவர் ஆயத்தமாகவும் ஆவலாகவும் இருக்கிறார். பரிகாரியாகிய கிறிஸ்துவிடம் நமது பாவங்களை உத்தம விசுவாசத்தோடும் உடைந்த உள்ளத்தோடும் அறிக்கையிடுவோம். நமது சீர்கேட்டை குணமாக்க அவர் ஆவலாய் இருக்கிறார். வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். இந்த உலகத்தில் சுற்றி திரிந்த பொழுது அநேக வியாதிகளை குணமாக்கினார், மரித்தோரை உயிரோடு எழுப்பினார். அதே போல பாவ வியாதியை குணமாக்கி பாவத்தில் மரித்து போய் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தின் விளிம்பில் நாம் காணப்பட்டாலும் ஆண்டவர் நம்மை தூக்கி எடுக்க சித்தமுடையவராய் இருக்கிறார். நம் பாவத்தை உணர்ந்து அவரிடம் அறிக்கையிடுவோம், நம்மை சீர்படுத்தி கொள்வோம். தேவன் கிருபையாகவோ எத்தனையோ வாய்ப்புகளை, எத்தனையோ வருடங்கள் இந்த லெந்து காலத்தை காண கொடுத்திருக்கிறார். இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்வோம். அதன் மூலமாய் நாம் ஆண்டவரின் ரட்சிப்பை பெறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, கர்த்தரிடத்தில் திரும்பும்போது ஆண்டவரே குணமடைந்த வாழ்க்கை வாழ முடியும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரேசப்பா. நாங்களும் எங்களது பாவ சீர்கேட்டிலிருந்து குணமடைய உம்மிடத்தில் தஞ்சம் போகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் சீர்கேட்டை குணப்படுத்தி உமது பிள்ளைகளாக எங்களை ஏற்றுக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.